Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த காய்கறியிலேயே பாவப்பட்டதுன்னா அந்த கத்திரிக்காவை தான் சொல்லலாம். இதை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. எப்படி சமைச்சாலும் குறை சொல்கிறாங்க. கத்திரிக்காவானா தூக்கி அது ஒரு ஓரமாக தூக்கி வச்சுருவாங்க. அப்படி வைக்காமல் வாயில் வச்சு சாப்பிட்டு திரும்ப திரும்ப கேட்குற அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை உங்கள் குழந்தைங்களோ கத்திரிக்காவை பிடிக்கலன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் வாரத்தில் 2 தடவை செய்ய சொல்லி சூப்பராக கேட்பாங்க. அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் மற்ற வறுவல் மாதிரியே இந்த கத்திரிக்காய் வறுவலும் எல்லாருக்கும் பிடிச்சி போயிடும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்லிக் கொடுக்குற முறையில் அப்படியே காப்பி அடித்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப அருமையான அந்த கத்திரிக்காய் வறுவலுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இதுக்கு வரி கத்திரிக்காய் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு 4 கத்திரிக்காய் போதும். வீட்டில் 2-3 பேர் இருந்தீங்கன்னா ஒரு 4 கத்திரிக்காய் நல்லா குண்டு குண்டு கத்திரிக்காவை எடுத்துக்கோங்க. நல்லா பிஞ்சாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கசப்பு கசப்பு எதுவும் இல்லாத சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை. இதை இப்படி ஒரு வறு அப்படி ஒரு வருன்னு கருப்பு வெள்ளையாக தெரிகிற அளவுக்கு நல்லா வறு வருன்னு போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. தோலை லைட்டாக ஒயட்டி விட்டுட்டு வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி உள்ளங்கை அளவுக்கு நல்லா இந்த மாதிரி போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. தோலை புடச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, ஒரு 5-6 வரமிளகா, காஞ்ச மிளகா ஒரு 5-6, காரமாக இருந்தால் ஒரு 4 இது வச்சா போதும். மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன். அவ்வளோதான். இந்த 4 ஜாமான் தான். வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்துருக்கோம், அவ்வளோதான். இதை போட்டு நல்லா வறுத்துட்டு எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். சும்மா போட்டு இப்படி ஒரு பரட்டு அப்படி ஒரு பரட்டு லைட்டாக சூடு ஏறி கொஞ்சம் வாசம் வந்தால் போதும். இதை அந்த வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் ஆற விட்டுக்கோங்க. ஆற விட்டு மிக்சி சின்ன ஜாரில் போட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடலெண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தாளிப்பு கொடுக்கணும் நம்ம. கடுகு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன். இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடும்போது கடுக்கு முறுக்குன்னு நல்லாவே இருக்கும். வயசானவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு கடிக்க முடியாது. நம்ம வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு பிடிக்கும் இந்த மாதிரி தாளிப்பு நல்லா வந்து உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் போட்டு நல்லா தாளிக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் கத்திரிக்காவுக்கு சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை 2 பச்சை மிளகாய், பச்சை மிளகாவும் நான் முழுசாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் கீறிட்டு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை சும்மா 2-3 நறுக்கி போட்டால் போதும். நல்லா இதை வதக்க தான் போகிறோம் நம்ம கத்திரிக்காயோட போட்டு. அதனால் நல்லா இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ, நீங்கள் 4 கத்திரிக்காய்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்களேன். 1 டீஸ்பூன் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். கல் உப்பு நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கத்திரிக்காவை தண்ணியில் அரிஞ்சு போட்டிருக்கேன். நீல வாக்கில் தான் அரிஞ்சு போட்டிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி எடுத்து சாப்பிட ரொம்பவே பிடிக்கும் கத்திரிக்காய். அது எந்த கத்திரிக்காயாக இருந்தாலும் நான் சாப்பிட்ருவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நீல வாக்கில் அரிஞ்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு சின்னதாக வேணும், இல்லை குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சால் தான் பிடிக்கும்னா நீங்கள் சின்னதாக அரிஞ்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அரிஞ்சு செய்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நீல வாக்கில் அரிஞ்சு தண்ணியில் போட்டிருந்தேன். இந்த மாதிரி முதல்ல தண்ணியிலேயே நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. தண்ணியெல்லாம் முதல்ல ஊற்ற வேண்டாம். அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடட்டும். வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்தா போதும். லைட்டாக ஊற்றணும், ரொம்பலாம் ஊற்றிடக்கூடாது. மசாலாலாம் ஊற்றுறதுக்கு முந்தியே நம்ம போடுறதுக்கு முந்தியே நம்ம போட்டுடணும். கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணிக்கும் கம்மியாகவே தான் நான் ஊற்றிருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றுங்க போதும். அதுக்கு மேலெல்லாம் தண்ணி ஊற்றிடாதீங்க, கொல கொலன்னு ஆகிடும். நம்ம போட்ட கத்திரிக்காய் அப்படி துண்டு துண்டாக இருந்து நீட் நீட்டாக அப்படியே வதங்கி தொங்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நம்ம வேர்க்கடலாம் போட்டு அரைச்சி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, அதை இதில் தூணா என்னம்மா இருக்கும் சொல்லவே வேண்டாம். கொஞ்சம் முன்ன மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியில் நல்லா தாராளமாகவே 2 டேபிள் ஸ்பூன் போடுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நான் அரைச்சி வச்சுருந்த சாம்பார் பொடி அதில் ஒரு 2 டீஸ்பூன். இது டீஸ்பூன் அந்த ஃப்ளேவருக்காக தான். சாம்பார் பொடி ஒரு 2 டீஸ்பூன் கொஞ்சமாக, அந்த நம்ம அரைச்சி வச்ச மசாலா 2 டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஏற்கனவே உப்பு சேர்த்ததுனால நல்லாவே இருக்கும். இப்படி நல்லா கிளறி விட்டு அப்படியே சிம்மில் போட்டு வச்சுருங்க. அது அப்படியே சுருண்டு சுருண்டு அதில் உள்ள எண்ணெயெல்லாம் நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினோமா, அது பாருங்கள் அப்படியே கக்கி நல்லா அழுத்தமான கடாய் வச்சுக்கோங்க இந்த கத்திரிக்காய் வறுவலுக்கு. இல்லை நான்ஸ்டிக் இருந்தால் கூட வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்படி நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். அது மாதிரி வச்சிடணும். நம்ம வந்து இந்த மாதிரி வறுவல்லாம் கொஞ்சம் மெனக்கெட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். பிடிக்கலன்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த கத்திரிக்காய் வேண்டான்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. ஃபைனலாக பாருங்களேன் நீங்கள், அதில் ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னும் வேகலை, நல்லா வெந்து நல்லா கடைசி ஒரு 10 நிமிஷத்தில் நெய் ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றுக்கோங்க. பசு நெய் நல்லா மணமாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து காரம் இல்லை அது இல்லை இது எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அடியே பிடிக்கல பாருங்கள். நல்லா அந்த மசாலாலாம் அதில் ஒட்டிக்கிட்டு நல்லா சுருண்டு சுருண்டு வந்து இந்த மாதிரி இருக்கையில் நீங்கள் இறக்கிற வேண்டியது தான். இந்த கருவேப்பிலை, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்போடு இந்த கத்திரிக்காவை எடுத்து நம்ம வாயில் வச்சு அதை சாதத்துலலாம் வெள்ளை ஒயிட் ரைஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதில் போட்டு பெரட்டி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம கத்திரிக்காய் பிடிக்கலன்னே யாரும் சொல்ல மாட்டாங்க. இதில் சாதமாக கிளறி கூட நீங்கள் ஸ்கூலுக்கோ இல்லை லஞ்ச் பாக்ஸுக்கு எப்படி வேணாலும் கிளறி கொடுத்து விடலாம். சாதம் ஒயிட் ரைஸை போட்டு இதில் கிளறி கூட நீங்கள் கொடுத்து விடலாம், சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வந்து பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நான் ஈஸியான முறையில் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். வீட்டில் இருக்க எங்கள் சிம்பிளான இன்க்ரீடியனை வச்சு எப்படி கத்திரிக்காவை வறுத்து நம்ம தொக்கு மாதிரியெல்லாம் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த கத்திரிக்காய் வறுவல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டன் சும்மா தான் இருக்குது, அதையும் ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.